வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுக, திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி, பாஜக என்று 4 முனை போட்டி போட்டு தற்பொழுது 40 தொகுதியில் வந்து வெற்றி பெற்றார்கள் நம்மளுடைய திமுக. இந்த ஒரு சூழ்நிலையில் வெற்றி தான் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மேலே வந்து இவர்களுடைய கூட்டணி ஆளுமையில் இல்லைல்ல, திமுகவுடன் கூட்டணி, காங்கிரஸ் ஐஎன்டி கூட்டணி. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஆளுங்கட்சியாக இல்லை, பாஜக தான் மீண்டும் ஆட்சி அமைச்சிருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு ரகசியமான விஷயங்களை, ரகசியமான பிளான்களை போட்டு சந்திரபாபு நாயுடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மோடிஜி அவர்களோட இருக்கார். அவர்களால் கை கோத்தனால்தான் வந்து ஆட்சி அமைக்கப்பட்டது. நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு. ஸோ இவர்கள் மூலமாக ஒரு சில சந்திப்பை வந்து சந்தித்திருக்கிறார் நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள். அதில் ஒரு சில விஷயங்கள் அரசியல் ரீதியாக பேசியிருக்கலாம். அதை வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படாமல் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா திரைமறைவில் சொல்லிட்டு இருக்கலாம். ஆனாலும் கூட தற்பொழுது நம்முடைய எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் ராகுல் காந்தி அவர்கள் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்க காரணம் என்ன? ஆளுங்கட்சியிலிருந்து எதிர்க்கட்சிக்கு ஏதேனும் ஒரு டீலிங்கள் இருக்கிறது, அதனால் பல விஷயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பேச்சுக்கள் அரசியல் வட்டாரங்களில் பூதாங்கரமாக ஒலித்திருக்கிறது. ஏன்னா ஒரு சில இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாஜக படு படு மோசமான ஆதரவு, அந்த இடத்துல ஐஎன்டிஏ கூட்டணி காங்கிரஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா முந்தி கொண்டு விட்டது. பெரும்பான்மையை தக்க வைத்திருக்குங்க காங்கிரஸ். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியை வந்து விட்டுட்டாங்க காங்கிரஸ் அப்படின்னே வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும்பான்மை நமக்கு தேவை, எமக்கு பெரும்பான்மையே வேண்டும் அப்படின்ற மாதிரி உறுதியளித்து கொண்டிருக்கும் முக்கிய அங்கமாக பேசி கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா பெரும் வகையில் சொல்லக்கூடிய வந்து திமுக தற்பொழுது என்ன செய்வதென்று தெரியாமல் ஒரு யோசனையில் இருக்கார். இப்போ தீவிரமான யோசனையில் இருக்காருங்க. அந்த யோசனையை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லணும்னா மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்ற ரீதியிலான முன்னெடுப்பை வந்து எடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கட்சியும் சரி, கட்சியோட வந்து பார்த்திங்கன்னா செயல்பாடுகளையும் தீவிரமாக்க முடியும். இல்லைன்னா அடுத்த கட்டமாக வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் தமிழகத்தில் ஒரு சில ஆதரவு வந்து குறைஞ்சிரும். இப்போயே வந்து விஷச்சாராயம், கள்ளக்குறிச்சி சம்பவம், கருணாபுரத்தில் இறந்த விஷச்சாராயம் அருந்தி இருந்தவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது பெரும் ஒரு எதிர்ப்பாக திமுகவுக்கு மாறிவிட்டது. ஆட்சியாளர்களால் வந்து பார்த்தோன்னா செயலால் தான் இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க அப்படி இப்படின்னு வந்து நிறைய அரசியல் கட்சிக்கு தலைவர்கள் விமர்சனங்களாகவோ குற்றச்சாட்டுகளாகவோ முன்வைக்கின்ற நிலைமையில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கள் எதிர்ப்படைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஒரு சூழ்நிலை ஏதாவது ஒரு விஷயங்களை செய்து தான் தற்பொழுது நாம் வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. மேலும் இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.